Sir வணக்கம். ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு மேனுஃபேக்சர், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு சுண்ணாம்பு கால்வாய் ஸ்லேக் பண்ணி வண்டியில் லோடு ஏற்றுகிறார்கள் சார். கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து, ஸ்லேக் பண்ணி தாளித்து வண்டியில் கிளிஞ்சல் சுண்ணாம்பு வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். பியூர் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு வெதரிங் கோர்ஸுக்கு அண்ட் பைல் ஃபவுண்டேஷனுக்கு. இதோ சார் எங்களுடைய சுண்ணாம்பு கால்வா. எங்களுடைய சுண்ணாம்பு கால்வாயில் அது சுண்ணாம்பு சூளையில் வந்து கிளிஞ்சல் வெந்து வெந்து கொண்டிருக்கிறது. இந்த வெந்த கிளிஞ்சலை வந்து கீழே இறக்கி தாளித்து ஸ்லேக் பண்ணி பவுடர் ஆக்கி மூட்டை பிடிச்சி இதுமாரி சைட்டுக்கு அனுப்புவோம். சென்னை மற்றும் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு பைல் ஃபவுண்டேஷனுக்கும் சரி, வெதரிங் கோர்ஸுக்கும் சரி, நாங்கள் வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். இது வந்து இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு எங்கே போகுதுன்னா, திண்டிவனம் என்ற ஒரு ஊருக்கு வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு வெதரிங் கோர்ஸுக்கு 4 டன்னு சுண்ணாம்பு, கிளிஞ்சல் சுண்ணாம்பு வண்டியில் லோடு ஏற்றி அனுப்புகிறோம். திண்டிவனத்திற்கு எங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு பிரபலமான நாட்டாமை இருக்கிறார் அங்கே. வெதரிங் கோர்ஸுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். திண்டிவனத்திற்கு சென்னை மாதவரத்திலிருந்து திண்டிவனத்துக்கு வண்டியில் லோடு ஏற்றுகிறோம் வெதரிங் கோர்ஸுக்கு. திண்டிவனம் பிரபலமான நாட்டாமை. இவர் வீட்டில் சீரியல் படம்லாம் எடுப்பார்கள். சினிமா ஷூட்டிங்கு, சீரியல் ஷூட்டிங்லாம் எடுப்பாங்க. திண்டிவனத்தில் வீடூர் டேம், திண்டிவனம் வீடூர் டேம் அருகே வந்து இங்கே நிறைய சினிமா ஷூட்டிங் பார்ட்டு வீடூர் டேம். திண்டிவனத்திற்கு வீடூர் டேமுக்கு வந்து நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு வெதரிங் கோர்ஸுக்கு இப்போ வண்டியில் லோடு ஏற்றி அனுப்புகிறோம். Okay, thank you.